அனைவருக்கும் வணக்கம். குடும்ப வாழ்வியல், ஃபேமிலி லைஃப் என்னென்னா, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூட்டு குடும்ப வாழ்க்கை இருக்கும், செம்ம சந்தோஷமாக இருக்கும். அங்கேயும் வந்து கசப்பான சம்பவங்கள், இனிப்பான சம்பவங்கள் நிறைய கலந்து தான் இருக்கும். ஆனால் உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை. எப்படி வந்து மனிதன் வந்து கோமணம் கட்டிகிட்டு இருந்த மனிதன் அதுக்கப்புறம் வேட்டிக்கு மாறி, பேண்ட்டுக்கு மாறி, சட்டைக்கு மாறி, ஜட்டி பனியனுக்கு மாறி, வெவ்வேறு மாதிரி உடையில் மாறினானோ, மேலை நாட்டு கல்ச்சர் இங்கே வந்துச்சோ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் கல்ச்சர் அதிகமாகிடுச்சு. பல லட்சங்கள் பல கோடி சம்பாதிக்கிற குடும்பம் கூட இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இல்லை. அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லாத போச்சு. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே அந்த சகிப்புத்தன்மை இல்லாதனால குடும்ப வாழ்வியல் விரிசலாயிடுச்சு. இதனால் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் தான். அந்த குழந்தைகள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கங்கிறத பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. இன்றைக்கி இதன் மூலம் எவ்வளவு அட்டூழியங்கள் நடக்குது, எத்தனை பிரச்சனைகள் நடக்குது அப்படிங்கிறத இந்தியா முழுக்க இருக்கிற சம்பவங்களை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். கணவன் மனைவியை கொன்னுடுறாங்க, மனைவி கணவனை கொன்னுடுறாங்க, இப்படி நிறைய சம்பவங்கள். நான் ஒரு அண்ணனை சந்தித்தேன். என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு அவர் வாடிக்கையாளர். அவர் என்ன, அவர்கிட்ட அவரோட மனைவி வந்து கேன்சரில் இறந்துட்டாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான்னா, நீங்கள் ஒரு திருமணம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் ஒரு சொன்னார், கனகு, எனக்கு ஒரு மனைவி கிடைப்பாங்க, ஆனால் என் குழந்தைக்கு ஒரு அம்மா கிடைப்பாங்களா? அதனால் என் வாழ்க்கை வந்து குழந்தைக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு போனார். எனக்கு வந்து கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. அதனால் மனிதர்களை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்கிறது ஒரு முறை தான். இன்னொரு பிறவி இருக்கா இல்லையாங்கிற விவாதத்துக்குள்ளெல்லாம் நான் போகல. ஆனால் இந்த பிறவியில் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் விட்டு கொடுத்து அட்லீஸ்ட் கணவன் மனைவியாவது சேர்ந்து வாழுங்க. இங்கே பாருங்க, நான் வெத்தலை போட்டிருக்கேன். இந்த நாக்கு எப்படி செவக்கும்னா, வெத்தலை, சுண்ணாம்பு, பாக்கு இது மூணும் சேர்ந்தாதான் செவக்கும். அது மாதிரி தான் வாழ்க்கையில் இன்பம், துன்பம், கஷ்டம், ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே கலந்தது தான் வாழ்க்கை. அதனால் தயவு செஞ்சு விட்டு கொடுத்து வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. நன்றி.